بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فيقول الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين. صدق الله العظيم. கண்ணியமான சகோதரர்களே, அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, நேயர்களே, ஒன்பதாவது நோன்பிலே Akurana Jamiyyathul உலமாவினுடைய தொடர் பயான் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு சுவர்க்கமும் அதன் இன்பங்களும். கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு மனிதனுடைய உலக வாழ்க்கையின் முடிவாக அல்லாஹு தாலா எதை வெற்றியாக சொல்கிறான் என்றால், எந்த மனிதன் நரகிலிருந்து பாதுகாக்கப்பட்டு சுவர்க்கத்துக்கு நுழைகிறானோ அவன் நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வ உத்ஹிலல் ஜன்னah ஃபகத் ஃபாஸ். நரக விடுதலை பெற்று சுவர்க்கம் நுழைந்தவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். கண்ணியமானவர்களே, இந்த உலக வாழ்க்கையினுடைய முடிவு நாம் அனைவரும் சுவர்க்கம் நுழைய வேண்டும். அதே போன்றுதான் நாம் அடைந்திருக்கின்ற இந்த ரமலானுடைய மாதம், இந்த ரமலான் பல நலவுகளை, பல ஹைறுகளை, இந்த ரமலான் முடிகின்ற பொழுது பல சிறப்புகளை நாங்கள் அடைந்திருப்பது போன்று அவை அனைத்திலும் மிக உயர்ந்ததாக, முதன்மையானதாக நாங்கள் பெற இருப்பது நிச்சயமாக அந்த சுவர்க்கத்தை தான். இந்த ரமலானுடைய காலத்திலே எங்களால் இலேசான முறையிலே அந்த சுவர்க்கத்துக்குள்ளால் நுழைந்து கொள்ள முடியும். இதைத்தான் அல்லாஹு தஆலா மிகப்பெரிய ஒரு ஏற்பாடாக முஸ்லிம்கள் முஃமின்களுக்கு ஆக்கி வைத்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலானுடைய காலம் வந்துவிட்டதென்றால் ஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்னஹ், சுவர்க்கத்துடைய கதவுகளை அல்லாஹு தாலா திறந்து வைக்கிறான். சுவர்க்கத்துக்கு இருக்கின்ற அத்துணை கதவுகளையும் அல்லாஹு தஆலா திறந்து வைக்கிறான். அந்த சுவர்க்கத்தை அலங்கரித்து அழகுபடுத்தி அதற்குரிய சகல சிறப்புகளையும் அழகு அலங்காரங்களையும் செய்து அல்லாஹு தாலாவுடைய கதவுகளை எல்லாம் திறந்து வைக்கின்ற காரணம் என்ன தெரியுமா? முஸ்லிம்களே, முஃமின்களே, உங்களால் இந்த சுவர்க்கத்துக்குள்ளால் இந்த மாதத்திலே மிக இலகுவாக நுழைந்து கொள்ள முடியும். எனவே நீங்கள் அனைவரும் இதிலே நுழைந்து கொள்ளுங்கள் என்ற கருத்து பட அல்லாஹு தாலா எங்களுக்கு ஏற்பாடு செய்து வைக்கிறான்.
ஒரு வீட்டிலே கதவுகள் திறந்திருந்தால் எவ்வளவு சுலபமாக அந்த வீட்டுக்குள்ளால் செல்ல முடியுமோ, கதவுகள் மூடப்பட்டிருந்தால் அந்த வீட்டுக்குள் நுழைவதில் சிரமங்கள் ஏற்படலாம். எனவே இதைத்தான் அல்லாஹு தஆலா இந்த ரமலானுடைய காலத்திலே அல்லாஹு தஆலா எங்களுக்கு ஏற்பாடு செய்து வைக்கிறான். எனவே கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அற்பமான இந்த உலகத்துடைய வாழ்க்கையிலும் இந்த குறுகிய குறிப்பிடப்பட்ட எண்ணிக்கையுடைய ரமலானுடைய நாட்களிலும் நாங்கள் செய்கின்ற சிறிய பெரிய அமல்களை கொண்டு நிச்சயமாக சுவர்க்கத்துக்குள்ளால் எங்களால் நுழைந்து கொள்ள முடியுமாக இருக்கிறது. எனவே கண்ணியமானவர்களே, சுவர்க்கம் என்பது சாதாரணமான ஒன்று கிடையாது. இந்த சுவர்க்கம் மிக பெருமதியான ஒன்று. எந்த அளவுக்கு என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொல்வதாக சொல்கிறார்கள், மா லா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஹத்தர அலா கல்பி பஷர். என்னுடைய அடியார்களுக்காக நான் இந்த சுவர்க்கத்திலே தயார்படுத்தி வைத்திருக்கின்ற இந்த சுவர்க்கத்தை அலங்கரித்து அழகுபடுத்தி வெகு விமரிசையாக இந்த சுவர்க்கத்தை நான் தயார்படுத்தி வைத்திருக்கிறேன். எனவே எந்த ஒரு கண்ணும் இந்த உலகத்திலே அப்படியான ஒரு காட்சியை கண்டிருக்க முடியாது. அப்படியான ஒரு இன்பத்தையும் அழகு அலங்காரத்தையும் எந்த ஒரு காதாலும் மனித சமூகம் இந்த உலகத்திலே கேட்டிருக்க முடியாத அளவுக்கு இன்பங்கள் நிறைந்த ஒரு இடமாக அந்த சுவர்க்கத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறேன். அது மாத்திரமல்ல, வலா ஹத்தர அலா கல்பி பஷர், எந்த ஒரு மனிதனுடைய உள்ளத்திலும் அவனால் கற்பனை கூட செய்து கொள்ள முடியாத அளவுக்கு இன்பங்களையும் அழகையும் அதனுடைய சிறப்புகளையும் அந்த சுவர்க்கத்திலே அல்லாஹு தஆலா தயார்படுத்தி வைத்திருக்கிறான். அதனை எங்களால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவுக்கு அது மிக அதிகமாகவும் மிக உயர்வாகவும் இருக்கிறது என்பதை சொல்லிவிட்டு ஃபக்ரஉ இன் ஷி'தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் உங்களுக்கு தேவை என்றால் இந்த ஆயத்தை ஓதிக்கொள்ளுங்கள். அதுதான் ஃபலா தஅலமு நஃப்சும் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுன். அல்லாஹு தஆலா சூரத்து சஜ்தாவினுடைய 17வது வசனமாக சொல்கிறான், எந்த ஒரு ஆத்மாவும் அவர்களுக்காக சுவர்க்கத்திலே மறைத்து வைக்கப்பட்டிருக்க கூடியவைகளில் எப்படியான கண்குளிர்ச்சிகள் இருக்கிறது என்பதை எந்த ஒரு நஃப்சும் அறிய மாட்டாது, எந்த ஒரு மனிதனும் அறிய மாட்டார்கள் என்று திண்ணமாகவே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த சுவர்க்கம் என்பது இது வர்ணிக்க முடியாத ஒரு உயர்ந்த ஒரு இதுவாக இருக்கிறது. அதே போன்று இந்த சுவர்க்கத்துடைய சகல விடயங்களும் மிக பெருமதியாக இருக்கிறது. சுவர்க்கம் என்று சொன்னாலே பிரகாசிக்கக்கூடிய ஒளியாக இருக்கிறது. அதே போன்று அந்த சுவர்க்கம் மனம் கமலக்கூடிய செடிகளும் பயிர்களும் இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. அங்கு உயர்ந்த மிக பெருமதியான அரண்மனைகளை அல்லாஹு தாலா தயார்படுத்தி வைத்திருக்கிறான். பாய்ந்து ஓடக்கூடிய நதிகள் சுவர்க்கத்திலே இருக்கின்றன. ஏராளமான பழுத்து குலுங்கக்கூடிய பழக்குலைகள் அங்கே நிறைந்து காணப்படுகின்றன.
அங்கே அழகான குடும்பங்களை அல்லாஹு தாலா ஒவ்வொருவருக்கும் வைத்திருக்கிறான். எனவே இந்த மிக சிறந்த சந்தோஷங்கள் நிறைந்த குதூகலமான பிரகாசமான அற்புதமான வீடாகத்தான், அதே நேரம் பல வர்ண ஆடைகளோடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் அல்லாஹு தாலா இந்த சுவர்க்கத்தை வைத்திருக்கிறான். குர்ஆனிலே பல இடங்களில் அல்லாஹு தாலா சொல்கிறான், இந்த சுவர்க்கத்திற்குள்ளால் நுழைந்தவர்கள் ஹாலிதீன ஃபீஹா, அந்த சுவர்க்கத்திலே அவர்கள் நிரந்தரமாக அங்கே இன்பங்களை அவர்கள் அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். எந்த ஒரு களைப்பும் அவர்களுக்கு அதில் இருக்க மாட்டாது என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இன்பமே இன்பமாக இருக்கக்கூடிய ஒரு இடம், அங்கு துன்பம் என்பது யாருக்கும் கிடையாது. அதே போன்று அச்சம் என்பது யாருக்கும் கிடையாது, நோய்கள் அங்கு கிடையாது, முதுமை கிடையாது, யாருக்கும் மரணம் கிடையாது, யாருக்கும் எந்த குறையும் இல்லாத நிரந்தரமான ஆரோக்கியமான சந்தோஷமான வாழ்க்கையை தான் அல்லாஹு தாலா அந்த சுவர்க்கத்திலே வைத்திருக்கிறான். எனவே இந்த ரமலானை பயன்படுத்தி அந்த உயர்ந்த சிறந்த அந்த சுவர்க்கத்தில் அதில் உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தஸை நாமும் எங்களுடைய குடும்பத்தோடு அடைந்து நிரந்தரமாக சந்தோஷமாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.